நம்ம நடிகர் santhanam எவ்வளவோ கஷ்டப்பட்டு இன்னைக்கு சினிமாவில் ஒரு மிகப்பெரிய காமெடி ஹீரோவாக உருவெடுத்திருக்காரு. ஸோ santhanamத்து மேலே ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் என்ன அப்படின்னு எல்லாருக்கும், அவர் வந்து சில ஹீரோக்கள் மாதிரி எப்படா மேலே வருவோம், சில வேற கழட்டி விட்டுருவோம், நம்ம ஏனியாக இருந்து நம்மளை ஏற்றி விட கழட்டி விடுவோம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனால் santhanam அப்படி கிடையாது. தனக்கு வாய்ப்பு கொடுத்தவங்க, நாம் கஷ்டத்தில் இருக்கும்போது எந்த அளவுக்கு நமக்கு சப்போர்ட்டாக இருந்தவங்க, நம்ம கூட வந்த எல்லாத்தையுமே விட்டு போகாமல் அவங்கள கூட வச்சுருக்காரு. குறிப்பிட்ட வேலை சொல்லி அவங்களுக்கு வந்து சம்பளம் கொடுத்துருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் தன் டீமில் இருக்கிற எல்லாருமே ஒரு படமாவது டைரக்ஷன் பண்ணிடணும், ஏன்னா அவங்களுக்கு தான் டைரக்ஷன் கனவு அப்படின்னு எல்லாரையுமே நண்பர்களாக நினச்சி அந்த நண்பர்களை வந்து அந்நியப்படுத்தாமல் இப்போ வரைக்கும் அரவணைத்து பாதுகாத்து கொண்டிருப்பவர் தான் santhanam அவர்கள். ஸோ அந்த அளவுக்கு நல்ல மனசுடையவர் தான் santhanam, அது எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா santhanam மேலே லேட்டஸ்ட்டாக நிறைய விமர்சனம் வந்திருக்கு. குறிப்பாக வந்து இந்த ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள்ல அவர் ஈடுபட்டிருக்காரு. நல்ல விஷயம்தான், அவரோட பர்சனல் விஷயம். ஆனாலும் கூட ஏன் இந்த vadakkupatti ramasamy படத்தில் வேணும்னே தந்தை பெரியாரை இழிவுபடுத்தினார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தான் சில நாட்களாக போயிட்டுருக்கு. அந்த குற்றச்சாட்டு அமுங்கணுமா அமுங்கிடுச்சா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் சொல்லும். யாராவது ஒரு ரூபத்தில் வந்து அந்த பிரச்சனையை கிளறிட்டே இருக்காங்க. ஸோ அந்த படத்தோட டீசர்லேயே எப்படி இருந்துச்சுன்னா, படம் ரிலீஸில் படத்துக்குள்ளே என்னென்ன வகையில் பெரியாரை இழிவுபடுத்தியிருப்பாரோ அப்படிங்கிற ஒரு ஐயமும் சந்தேகமும் எல்லாருக்குமே இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ண போகிறது ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனம். இந்த நிறுவனத்துக்கும் எனக்கும் இனிமே தொடர்பு இல்லைன்னு சில மாதங்களுக்கு முன்னாடி நம்ம udhayanidhi அவர்கள் சொன்னாலும் கூட, அவர் வந்து அரசியலுக்கு வராரு, அதனால் சினிமா கம்பெனியே எனக்கு வந்து தொடர்பு இல்லை அப்படின்னு ஃபார்மலி சொல்லியிருந்தாலும் கூட அது அவருடைய கம்பெனி தான், அது எல்லாருக்குமே வந்து இது வந்து உறுதியான நிலைப்பாடு தான். ஸோ அப்படிப்பட்ட சந்தானத்தின் நெருங்கிய நண்பர் தான் udhayanidhi stalin அவர்கள். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நண்பர் வந்து தொடர்ந்து தங்களுடைய தந்தை பெரியாரை தமிழ் மக்கள் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடும் கடவுளாகவே வழிபடும் கடவுள் மறுப்பாளர் பெரியாரை வந்து பார்த்தீங்கன்னா santhanam இழிவுபடுத்துறது நியாயமே இல்லை. udhayanidhi ஃப்ரெண்டாக இருந்துக்கிட்டு அவர் வந்து திமுக கொள்கைக்கே அந்த அடிப்படைக்கே வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து வேட்டுகிறாரோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ நிச்சயமாக udhayanidhi அவர்கள் சந்தானத்துக்கு அறிவுறுத்தணும் அல்லது கண்டிக்கணும் அப்படின்னு தான் சினிமா ஆர்வலர்கள் மட்டும் இல்லை சமூக ஆர்வலர்களே வேண்டுகோள் வச்சுருக்காங்க.